ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் என்னுடைய தோட்டம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ தான் 3 மாதம் ஆகிருக்கு. இது வந்து வெள்ளைச்சோளம். வெள்ளைச்சோளம் வந்து விதைச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது விதைச்சி இப்போ 30 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நாள் 15 நாளில் இதை அறுத்துருவோம். இது வந்து ஆட்டுக்கும் மாட்டுக்கும் போடுறதுக்காண்டி இப்போ இந்த இதை விளைச்சிருக்கேன். நல்லா ஹைட்டு வந்து கொஞ்சம் ஓரளவு வளர்ந்துருக்கு. அதான் இன்னும் ஒரு 10-15 நாள் அதை அறுத்துருவோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹைட்டில் இருக்கும். ஏன்னா உழவடித்து கொஞ்ச நாளில் மழை பெஞ்சி கொஞ்சம் உள்ளே இறங்கிருச்சு. மறுபடியும் இது கைட்டே கொஞ்சம் வேலை பார்த்து கொஞ்சம் போட்டதுனால ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடிஞ்சிச்சு. அதனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹைட்டில் இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒவ்வொன்றும் லேட்டாக தான் வளரும்.